திருமண வாழ்க்கைக்கு சிறப்பாக அமைய தேவகுரு என்பதற்கு பேச வாய்ப்பு தந்த ஓம் நல குருநாதன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். மற்றும் பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கும் இங்கு அமர்ந்திருக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிட அலுவலர்கள் ஜோதிடர்களுக்கும் வணக்கம். இப்போ திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மகிழ்ச்சினா ஒரு கணவன் மனைவி சந்தோஷமா இருக்கணும். சந்தோஷமா இருக்கிறது அப்படின்றது பணத்தை பார்த்தோ புகழை பார்த்தோ அந்தஸ்தை பார்த்தோ வரதில்லை. ஏன்னா நிறைய திருமணங்களில் பார்த்தீங்கன்னா கணவருக்கு கண்ணு தெரியாது, மனைவிக்கு கண்ணு தெரியும். ஊனமுற்றவராக இருப்பாங்க, இவங்க நல்லாவே இருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேரும் சிறப்பாக இருப்பாங்க. ஆனால் கோடீஸ்வர வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அந்த கணவன் மனைவியோட ஒரு அந்யோன்யம் இருக்காது. நிறைய பணம் இருக்கும், அந்யோன்யம் இருக்காது. அந்த அந்யோன்யத்தை யார் கொடுக்க முடியும்? குருவால் தான் தர முடியும். குருவுக்கு ஏழாம் பார்வை மட்டும் கிடையாது, சிறப்பு பார்வையாக ஐந்து ஒம்பது இருக்கு. நல்ல குழந்தைகள் அமைய வேண்டும். புத்திர பாக்கியம் அப்படின்றது திருமண வாழ்க்கை சிறப்பான அமையத்திற்கு ஒரு நல்ல சான்றிதழ். நல்ல குழந்தைகள், பூர்வ புண்ணியம். அடுத்தது ஒன்பதாம் பார்வை அப்படின்றது பாக்கியம். எல்லா சகல வசதிகளும் பாக்கியங்களும் அமைந்திருக்கணும். அதை தரது குரு. ஏழாம் பார்வையாகவும் அவர் பார்க்குறாரு. அப்போ இந்த மூன்று பார்வையிலேயே வந்து சகல வசதிகளை கொடுக்குது. பணம் இருந்தால் தான், கட்டுக்கட்டாக இருந்தால் தான் நான் வந்து நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சா இந்தியாவில் வந்து பாதி பேர் வந்து சந்தோஷமாகவே இருக்க முடியாது. இல்லை முக்கால்வாசி பேர் சந்தோஷமாக இருக்கணும். பணக்காரங்களாம் சந்தோஷமாக இருக்காங்களா கோட்டீஸ்வரன்லாம் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போது குரு வந்து நம்ம வாழ்க்கையில், ஏன்னா எந்த வித தோஷத்தையும் வந்து சரி பண்ணுறது குரு அப்படின்றாங்க. குரு பார்வை இருந்தாலே உனக்கு வந்து எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிக்கும்பொழுது அந்த குருவுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. பிற கோள்களால் வரக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைவு அப்படின்றது குருவுக்கு மட்டும்தான் இருக்குது. அப்போது இன்னைக்கு நிலைமைக்கு இன்னைக்கு கிரகம் வந்து மாறி இருக்கு. குரு வந்து மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போயிருக்கார் குரு பகவான். ஐந்தாம் பார்வையா, ஏழாம் பார்வையா, ஒன்பதாம் பார்வையா வந்து கன்னி ராசியையும் விருச்சிக ராசியையும் மகர ராசியும் அவர் பார்வையிடுறார். இதை அடிப்படையில் தான் ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை நம்ம பார்க்கிறோம். அப்படின்னும் போது குருவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. நீதிபதியே ஒரு குரு அப்படின்னும் போது அவர் சொல்லுக்கு தான் மரியாதை. இங்கே நடுவர் ஐயா உட்காந்துருக்காரு, அவர் குரு. இப்போ அவருக்கு தான் மோஸ்ட் பவர்ஃபுல்.
அப்படின்னும் போது குரு சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் ஒரு தனிப்பட்ட நபருக்கு குரு எந்த அளவிற்கு ஒத்துழைப்பு தருகிறதோ அதை பொறுத்து தான் திருமண வாழ்க்கையும். திருமண வாழ்க்கை சிறப்பாக இருந்தால் தாங்க வெளியே போய் பட்டிமன்றம் கூட பேச முடியும். அப்போ யார் அதுக்கு உதவி செய்கிறாங்க? வீட்டில் பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கிட்டு இல்லை வீட்டுக்காரன்ட்ட அடி வாங்கிட்டு நான் இங்கே வந்து பட்டிமன்றம் பேச முடியுமா? இப்போ சிறப்பான வாழ்க்கைக்கு அந்த குரு குரு மட்டும்தான் உதவி செய்வார், மகிழ்ச்சியை தருவார் அப்படின்னு கூறிக்கிட்டு எனக்கு வாய்ப்பு தந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி, திருமண வாழ்க்கைக்கு சிறப்பாக அமைய குரு மட்டும்தான் தேவை, குருதான் தேவை. நன்றி, வணக்கம்.